அனைவருக்கும் வணக்கம். இந்த சட்டம் பயில் அப்படின்ற யூடியூப் சேனல் மூலிமா உங்களை மறுபடியும் சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பா பார்க்க போகிற தலைப்பு எதை பற்றினா, அதாவது இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற ஒரு பிரச்சனையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அந்த கோபி சுதாகர் அப்படிங்கிற ரெண்டு பேர் வந்து ஒரு யூடியூப் சேனல், அதாவது பரிதாபங்கள் அப்படின்ற யூடியூப் சேனலில் இந்த society pavangal அப்படின்ற ஒரு வீடியோவை போட்டதுனால ஒரு பெரிய பிரச்சனை கிளம்பியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதில் என்ன சட்ட சிக்கல்கள் இருக்குது, ஸோ சட்ட பிரச்சனைகள் இருக்குது, லீகல் இன்டர்பிரிட்டேஷன் என்ன அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்கிற விஷயம் ஒவ்வொன்றும் உங்களுக்கு கிளியராக புரியும். சரி, ஸோ இதில் இந்த காணொலியில், அதாவது இந்த society pavangal அப்படின்ற காணொலியில் சொல்லப்பட்ட விஷயங்கள் என்னன்னா, அதாவது ஆணவ படுகொலை அப்படின்றதுக்கு அந்த அதை சார்ந்து சில விஷயங்கள் அதில் சொல்லப்பட்டிருக்கு. அதான் அது அது வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சில பேர் வந்து எப்படி வந்து ஜாதிக்காக வந்து சில பேர் கொலை பண்ணுற அளவுக்கு எக்ஸ்டென்ட்ல போயிடுறாங்க அப்படின்றத அதில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதில் நம்ம இதில் லீகலாக என்ன பிரச்சனை இருக்குது, இந்த லீகல் இன்டர்பிரட்டேஷன் என்ன அப்படின்றதான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போது எல்லாத்துக்குமே இந்த நாட்டில் பிறந்த எல்லாத்துக்குமே வந்து பேச்சுரிமை கொடுக்கப்பட்டிருக்கு இந்தியன் கான்ஸ்டியூஷனில். ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஆர்டிக்கல் நைன்டீன் ஒன் ஏ அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, freedom of speech and expression, article nineteen one A of the constitution of இந்தியாவில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, எல்லா குடிமகங்களுக்கும் இந்த நாட்டில், இந்திய தேசத்தில் பிறந்த எல்லாத்துக்கும் அவங்க என்ன பேசுகிற பேச்சுரிமையும் கொடுக்கப்பட்டிருக்கு, அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அது provided with a reasonable restriction, அதாவது ஒரு வரமுறைக்கு மேலே அந்த சுதந்திரத்தை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. There should be a reasonable restriction. இந்த நைன்டீன் ஒன் ஏல freedom of speech and expression சொல்லப்பட்டிருந்தாலும் there should be a interpretation. அது இன்டர்பிரிட்டேஷன் நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படின்னா ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷனோட இந்த இன்டர்பிரிட்டேஷனை பண்ணுறோம். சரி, ஸோ இதில் பொறுத்த வரைக்கும், இந்த காணொலியில் பொறுத்த வரைக்கும் அந்த freedom of faith and expression அப்படின்றது இருக்குது, சரிங்களா? ஸோ அதில் சொல்கிறாங்க. பட் நம்ம இது வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போகிற வரைக்கும், போலீஸ்கிட்ட போய் புகார் கொடுக்குற வரைக்கும் என்ன இதில் சாராம்சம் புகாராக சொல்லப்பட்டிருக்குன்னா, ரெண்டு பிரிவுக்கு நடுவே, பிரிவினருக்கு இடையே, between the community of two people வந்து வன்முறையை தூண்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு கோயம்புத்தூர் கமிஷன் ஆஃப் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் சொல்லப்படுது. ஸோ இதில் இதில் உள்ள லீகல் இன்டர்பிரிட்டேஷன் என்ன அப்படின்னா, அதில் ஒரு புதுசாக வந்திருக்க சட்டத்தில், பிஎன்எஸ் சட்டத்தில், Bharat Nagarik Sanhita section one ninety six, அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, promoting enmity between different groups on ground of religion, race, place of birth, residence, language etcetera and doing acts prejudicial to maintenance of the harmony அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வன்முறையை தூண்டுற விதத்தில் ஒரு ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்க, இல்லை ப ஒரு ரெண்டு மூணு பேர் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஹேட்ரட் ஸ்பீச்சை பேசியிருக்காங்க அப்படின்னா இந்த செக்ஷன் ஒன் நைன்டி சிக்ஸ் பிஎன்எஸ்ல சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து இதில் லீகல் இன்டர்பிரிட்டேஷன் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நம்ம வந்து நார்மலாக ஸ்டாச்சுட்டரி ப்ரொவிஷன்ஸ், அதாவது ஸ்டாச்சுட்டரி ப்ரொவிஷன் அப்படின்றது சட்டம் ஒன் நைன்டி சிக்ஸ் பிஎன்எஸ்ல இருக்கு. அப்புறம் கான்ஸ்டியூஷனல் ப்ரொவிஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா நைன்டீன் ஒன் ஏ அப்படின்ட்டு இருக்கு. ஸோ இந்த நைன்டீன் ஒன் ஏவை இந்த கேஸில் டெஃபனன்ட் என்ன பண்ணலாம், டெஃபென்ஸை யூஸ் பண்ணலாம். பட் சார்ஜ் பண்ணுறது ஒன் நைன்டி சிக்ஸ்லையும் சார்ஜ் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடியோவில் இருக்க லீகல் இஷ்யூஸு. ஸோ இந்த லீகல் இஷ்யூஸை நான் நார்மலாக பார்த்தீங்கன்னாக்கா சட்ட ரீதியாக நம்ம ஃபேஸ் பண்ண முடியும். அதே நேரத்தில் இப்போ ஒரு நார்மலாக ஒரு கம்ப்ளைண்ட் ஆகுதுன்னா போலீஸ் நார்மலாக இதில் ப்ரைமா ஃபேசி இருந்து முகாந்திரம் இருந்தால் அதை ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. இன்கேஸ் முகாந்திரம் இல்லைன்னா அது வந்து என்ன பண்ணிடுவாங்க, டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம புகார்தாரர் என்ன பண்ணலாம், நார்மலாக வந்து கோர்ட் அப்ரோச் பண்ணி வழக்கை வந்து ரெஜிஸ்டர் பண்ண சொல்லுவாங்க. இன்டர்ன் அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீடியோ ஃபுல்லாக ரிமூவ் பண்ண சொல்லவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ கோர்ட்டு வந்து இந்த விஷயத்தில் டிசைட் பண்ணும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பரிதாபங்கள் சேனல் பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி வந்து ரம்ஜான் பரிதாபங்கள்னு ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் இந்த மாதிரி கான்ட்ரவர்ஷியல் இஷ்யூஸ் எதுவுமே வரல. ஸோ நார்மலாக வந்து முன்னாடி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க லட்டு பரிதாபங்கள்னு ஒன்று போட்டிருந்தாங்க. ஸோ அந்த லட்டு பரிதாபங்களில் ஒரு கான்ட்ரவர்சியாரி அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டாங்க. பட் இப்போ இந்த society pavangal அப்படின்ற இஷ்யூஸ் போயிட்டு இருக்கனால அந்த வீடியோ அவங்க டெலீட் பண்ணுவாங்களா, இல்லை இந்த கேஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாங்களா, இல்லை கோர்ட்டில் போயிட்டு டைரக்ஷன் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணுவாங்களா, இது எப்படி இந்த சேனல் வந்து டெஃபெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த காணொலியில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, ஸோ இந்த ஸ்டாச்சுட்டரி ப்ரொவிஷன்ஸ், கான்ஸ்டியூஷன் ப்ரொவிஷன்ஸ், இந்த ஒன் நைன்டி சிக்ஸ் பிஎன்எஸ்ஸையும் நைன்டீன் ஒன் ஏ அப்படின்ற கான்ஸ்டியூஷன் ப்ரொவிஷன்ஸையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த காணொலியை போட்டிருக்கேன். தொடர்ந்து எல்லா வீடியோஸும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.